வணக்கம். ஒரு இனத்தை கொன்று குவித்து தான் அழிக்க வேண்டும் என்று இல்லை. ஒரு இனத்தின் பண்பாட்டில் வாழ்வியலிருந்து அவர்களை அந்நியப்படுத்துவதன் மூலமாகவும் ஒரு இனத்தில் முற்றிலுமாக அழித்தொழிக்க முடியும். நம் பிள்ளைகளுக்கு நம் வரலாறு தெரியாது, நம் பண்பாடு கலாச்சாரம் வாழ்வியல் தெரியாது, நம் தமிழின் அருமை தெரியாது, தமிழ் பலருக்கு எழுத தெரியாது, பிறமொழி கலவாமல் பேச தெரியாது. இது இப்படியே தொடர்ந்தால் தமிழ் என்றால் என்னவென்றே அடுத்த தலைமுறைக்கே தெரியாது. இதுதான் உண்மையான தமிழின அழிப்பு. விளிம்பில் நின்று கொண்டிருக்கின்றோம் நாம். நாமே இதை மீட்டெடுக்க வேண்டிய கட்டாய சூழலில் இருக்கின்றோம். உலகளாவிய தமிழர்களின் ஒன்றிணைந்த சிந்தனையால் மட்டுமே இது சாத்தியமாகும். இந்த உலகம் தமிழனின் அறிவை, ஆற்றலை, திட்டமிடுதலை கண்டிருக்கிறது, வீரத்தை கண்டிருக்கிறது, உலகம் வியக்கும் கண்ணியத்தை கண்டிருக்கிறது. ஆனால் இந்த உலகம் தமிழர்களின் ஒற்றுமையை இதுவரை கண்டதில்லை. நம் வீட்டில் 15 வயதுக்கு மேலுள்ள பிள்ளைகளுக்கு எத்தனை பேருக்கு தெரியும் May 18 என்றால் என்னவென்று? உளச்சான்றோடு கூறுங்கள். நம்மில் எத்தனை பேர் வரலாற்றை நம் பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுக்க தயாராக உள்ளோம்? நம் பிள்ளைகளுக்கும் நம் வரலாறு வலியும் தெரிந்தால்தான் இப்படி கேடுகெட்ட கூத்தலையில் பின்னால் கிரிக்கெட்டுக்கு பின்னாலும் திரிவார்களா? தமிழனாய் பிறந்த ஒவ்வொரு தனி மனிதனும் தமிழுக்கு செய்ய வேண்டிய மிக முக்கியமான கடமையும் மாபெரும் தொண்டும் நன்மையும் என்னவென்று தெரியுமா? நம் பிள்ளைகளுக்கு நம் வரலாற்றையும் நாம் கடந்து வந்த பாதையில் இருக்கக்கூடிய வழிகளையும் வேதனைகளையும் அறிமுகம் செய்வதுதான். வழிகளை தெரிந்த ஒருவன்தான் படைப்புகளை உருவாக்க முடியும். தன் வரலாறு தெரிந்த ஒருவனால் தான் ஆகச்சிறந்த வரலாற்றையும் உருவாக்க முடியும். நம் முன்னோர்களின் சீரிய சிந்தனையும் சிந்திய ரத்தமும் வேளுக்கு எரித்த நீராகிவிடக்கூடாது. வீரியமிக்க விதைகளாக வேண்டும். அது உலகம் வியக்க வானளாவ உயர்ந்து நிற்க வேண்டும். இந்த தியாக திருநாளில் நம் தமிழினத்திற்காக உயிர் நீத்த உத்தமர்களின் பெயரில் சூளுரைப்போம். இந்த உலகின் அறிவார்ந்த பேரினம் தமிழினம் என்பதை நிரூபித்து காட்டுவோம். நன்றி, வணக்கம்.